வணக்கம். ஒரு நாட்டுல ஒரு குறிப்பிட்ட பறவை இனம் அழிஞ்சுக்கிட்டே வந்துச்சுங்களாம். அந்த அழிஞ்சுக்கிட்டு வந்த பறவை இனத்தை காப்பாத்துறதுக்காக அந்த நாட்டினுடைய அரசு ஒரு முடிவு எடுத்தாங்களாம். அந்த அரசு என்ன பண்ணாங்கன்னா, ஜோடி பறவைகளை பிடிச்சு அந்த நாட்டில் உள்ள உயிரியல் பூங்கால ஒரு தனி அறையில வளர்த்துக்கிட்டு வந்தாங்களாம். இந்த ஜோடி பறவைகளுக்கு தனி வசதிகள் செய்யப்பட்டது. கோடை காலத்துல குளிர்சாதன பெட்டி வசதியும் செய்யப்பட்டது. இந்த ஜோடி பறவைகள் இந்த வசதியோட இனப்பெருக்கமும் பண்ணுச்சுங்களாம். இனப்பெருக்கத்தால அந்த தனி அறை முழுக்க பறவைகள் சேர்ந்துச்சுங்களாம். இந்த அரசாங்கம் இப்ப என்ன முடிவெடுத்துச்சுன்னா, பறவைகள் தான் நிறைய இனப்பெருக்கம் பண்ணிடுச்சு, இதை வெளியே விட்டுடலாம் சுதந்திரமான்ட்டு வெளியே விட்டுட்டாங்களாம். வெளியே பறந்த பறவைகளுக்கு தன்னை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு தெரியலையாம். தனக்கான உணவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. அதனால ரொம்ப பசியில வாடுச்சுங்களாம். அதே மாதிரி மற்ற மிருகங்களுக்கும் இரையாயிடுச்சுங்களாம். மின்கம்பங்கள்ல எப்படி அமர்வதுன்னு தெரியாம சிலது அந்த மின்கம்பத்திலே மாட்டி இறந்துருச்சுங்களாம். இந்த மாதிரி சில விஷயங்கள்ல மாட்டிக்கிட்ட பறவைகள் முக்கால்வாசி இறந்துருச்சுங்களாம். இப்போ அந்த இனம் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்களாம். மொத்தத்துல அந்த அறையினுள் பல வசதிகள் இருந்துச்சுங்களாம். குளிர்சாதன பெட்டி, நேரத்துக்கு உணவு, அதுங்களுக்கு பாதுகாப்பு அத்தனையுமே இருந்துச்சு. அந்த அறையை விட்டு வெளியே வந்தவுடனே அந்த பறவைகளுக்கு எப்படி வாழணும்னு தெரியலீங்களாம். எந்த பறவை இனம் அழியக்கூடாதுன்னு முயற்சிகள் அரசால் எடுக்கப்பட்டதோ அந்த பறவை இனமே அழிஞ்சு போயிடுச்சுங்களாம். இந்த மாதிரி தாங்க நமக்கு கிடைக்காத சில விஷயங்களை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வசதிகள் சொல்லி செஞ்சு தரோம். அந்த வசதிகளோட நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம குழந்தைங்க சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. ஆனா வெளி உலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்ப திண்டாடுறாங்க, நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க, வாழ்க்கையை எப்படி வாழ்றதுனே தெரியாதுங்க. இந்த குட்டி கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளுடைய பிள்ளைகள் வெளி உலகத்தை உணர்றதுக்கு தானாவே நம்ம வழிவிடணுங்க. நல்லது கெட்டது தானாவே அவங்க தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.